நம்ம திராட்சை செடியில் அடிச்சாம்பல்னு சொல்லக்கூடிய செவட்டை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து தான் இந்த profiler. இது செவட்டு நோயை உருவாக்கக்கூடிய பூஞ்சான வித்துக்களை வளரவும் விடாது, புதுசாக உருவாக்கவும் விடாது. அந்த வகையில் நம்ம செவட்டை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இந்த மருந்தை சரியான முறையில் அடித்தா மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு இந்த 4 வழிகளை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த profiler மருந்தை பகல் வேளையில் தெளிக்க வேண்டாம். சாயங்காலம் ஒரு 4லிருந்து 5 மணிக்கு பிறகு தெளித்தா போதும். மருந்தோட அளவுன்னு பார்த்தோம்னா 1/4 கிலோ வந்து 10 டேங்க்கு போடுங்க. இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் சரியில்லை, செவட்டை விழுகிற மாதிரி நமக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம 1 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் 10 டேங்க்கு 1/4 கிலோவே போதுமானது. இந்த profiler கூட வேறு எந்த மருந்தும் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு தரமான ஒட்டுப்பசை மட்டும் சேர்த்துக்கோங்க. மருந்தடிச்சு முடிகிற வரைக்கும் தொட்டி பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இது கொஞ்ச நேரத்தில் தண்ணி தனியாக மருந்து தனியாக அப்படியே இஞ்ச ஆரம்பிச்சிடும்.